Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
இந்த பாடலை அவருக்காகவே நான் எழுதின மாதிரி ஆயிடுச்சு. நான் எழுதும்போது நிறைய மனசில் விஷயங்கள் இருந்தது. திரு ஆபாவாணன் அவர்களோட ஊமை விழிகள் படத்தில் உதவி இயக்குனராக நாங்கள் எல்லாரும் பணியாற்றிய காலத்திலிருந்து உழவன் மகன் டிஸ்கஷனில் மதுரையில் ஒரு ஹோட்டலில் நாங்கள்லாம் ரூமில் எங்களையெல்லாம் ரூமில் தங்க வச்சுட்டு அவரே ஆள் அனுப்பி சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லி நம்மளுக்கெல்லாம் ஊட்டி விடுவார். ஏய் இது சாப்பிடு, இது வந்து அந்த தோசையில் ஏதோ எலும்பெல்லாம் போட்டு ஒரு தோசை பண்ணுவாங்க கோனார் மெஸ்ஸில், மதுரையில் ரொம்ப ஃபேமஸ் அது, நல்லி தோசையா, அதை ஊட்டி. அப்போ நான் ஒல்லியாக இருப்பேன், திரைப்பட கல்லூரியில் படிச்சுட்டு ஜஸ்ட் வெளியே வந்த டைம். அது ஊட்டி இதை சாப்பிடு உதயா, நல்லா நல்லா உடம்பு நல்லா வரும் பாரு, என்ன பாரு அப்படின்னு சொல்லி காட்டுவார். அப்புறம் ராத்திரியெல்லாம் டிஸ்கஷன் பண்ணிவிட்டு நம்ம நான் படுத்து தூங்கிடுவேன். கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தேன் என் பக்கத்தில் இவரும் தூங்கிட்டு இருப்பார். ஒரு உதவி இயக்குனர்னு பார்க்காம ஒரு சாதாரண அவங்க ஆஃபீஸ் பாயின்னு கூட பார்க்காம எல்லாரும் ஒன்றா படுத்து தூங்குற ஒரு குணம் படைத்த ஒரே ஒரு மனிதர். நான் முதல் படம் அவரை வச்சு பண்ணலை, பட் நம்ம ஃபிலிம் இன்ஸ்டியூட் யூனிட் கூடவே நம்ம அவர் கூட பழகினார். முதல் படம் எனக்கு பிரபு சார் கூட பண்ணேன். அந்த படம் முடியறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. நான் ரிலீஸ் ஆன கடைசியில் தான் கல்யாணம்னு சொன்னதுனால கொஞ்சம் டிலே ஆச்சு கல்யாணம். அப்புறம் வேறு வழியே இல்லை, நம்மளது சென்சாரில் மாட்டிக்கிட்டு கல்யாண தேதி முதல்ல வந்துடுச்சு. கையில் காசே கிடையாது, வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பாக்கெட்டில் போட்டு தாலி கட்டுறதுக்கு ஊருக்கு போயிட்டுருக்கேன். விஜயகாந்த் சார் எங்கடா உதய் கல்யாணம், இன்விடேஷன் கூட கொடுக்கல, அவன் ஃப்ரெண்டு கொண்டாந்து கொடுக்குறான் அப்படின்னு. எனக்கு இன்விடேஷன் கொடுக்கறதுக்கு கூட டென்ஷன். சென்சார் சர்டிஃபிகேட் பதினேழாம் தேதி வாங்குகிறேன், இருபதாம் தேதி எங்கள் வீட்டில் சாமி கும்பிடணும், இருபத்தி ஒன்றாம் தேதி கல்யாணம் பண்ணைபுரத்தில். நம்ப மாட்டீங்க, நான் விஜயகாந்த் சாரை பார்த்து இன்வைட்டே பண்ணல. நம்ம உதய்க்கு கையில் காசு இல்லாமல் போகிறானே முதல் படம் ரிலீஸுக்கு முன்னாடி, இப்ராஹிம் ஒரு நாலு காரு டிரைவரோடு சேர்த்து அனுப்பி விட்றா அப்படின்னு பண்ணைபுரத்தில் என்னுடைய உறவினர்களை எல்லாத்தையும் அழைத்து வந்தது அவர் கார் தான். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள் என் கல்யாணம் முடித்து நான் சொல்கிற வரையில் அந்த கார்கள் அங்கிருந்து கிளம்பக்கூடாதுன்னு அவர் உத்தரவு போட்டிருந்தார்.
இருபத்தி ஒன்றாந்தேதி கல்யாணம் முடித்து இருபத்தி நாலாந்தேதி ரிசப்ஷன், இருபத்தி ஆறாந்தேதி ரிலீஸ். அதுக்கப்புறம் தான் என்னுடைய தலையெழுத்தே தெரிய போகுது. அதோ தயாரிப்பாளர் உட்கார்ந்துட்டுருக்காரு, சிவஸ்ரீ சீனு. இருபத்தி நாலாம் தேதி ரிசப்ஷனில் பார்த்தா முதல் சீட்டில் வந்து முதல் வரிசையில் அவர் உட்கார்ந்துட்டார். நான் ஒரு பெரிய டைரக்டர்லாம் கிடையாது, சாதாரண அசிஸ்டன்ட் டைரக்டர். ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் நல்லா இருக்கணும்னு நினச்ச ஒரு முதல் கலைஞன் திரைப்பட உலகத்திலேயே விஜய் சார் இருந்தால், நான் விஜய் சார் தான் கூப்பிடுவேன். ரொம்ப என்னை செல்லம் கொண்டாடுவார். அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு படம் பண்ணாலும் இமயத்தில் தூக்கி வச்சு கொண்டாடுற மாதிரி ஒரு படம் பண்ணணுன்றதுக்காகத்தான் நான் கிராண்டியர் படமெல்லாம் பண்ண மாட்டேன், எமோஷனல் கிராண்டியர் அப்படின்னு வேறு ஒன்று இருக்கா அப்படின்னு என்கிட்ட கேட்பார். அது ஒன்றும் இல்லை, கடைசி வரையில என்கிட்ட கதையே கேட்கல. ராவுதர் சார் மட்டும்தான் கதை கேட்டார். இந்த மாதிரி தோளில் துண்டு துண்டு போட்டு போனால் நான் அந்த அந்த டைலாக் ஒன்று வருமே, அந்த டைலாக் அவ்வளோதான் கதை அப்படின்ட்டேன். ஏய் உதய் விட்டுறேன், கிழக்கு வாசல் சூப்பராக பண்ணியிருக்காப்புல, ஏதோ பண்ணிடுவான்டா உதய், விட்டுரு, நீ கதையெல்லாம் கேட்காதேன்னு. அவ்வளோதான் சார். ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். இரவெல்லாம் கோயம்புத்தூரில் பரதனுங்கிற ஒரு படம், ஃபுல்லாக ஆக்ஷன் ஓரியன்ட் படம். அவினாசி ரோடுன்னு உங்களுக்கு தெரியும், பெரிய ம மவுண்ட் ரோடு மாதிரி. இந்த பக்கம் பில்டிங்க்கு அந்த பக்கம் பில்டிங்க்கு நடுவில் ரோப்பு, அதில் பறந்து வந்து ஷூட் பண்ணிவிட்டு ஆக்ஷன் சீன் நடிச்சிட்ருப்பார் வெடிய வெடிய. நாங்கள் பொள்ளாச்சியில் சின்ன கவுண்டரில் ஒரு சாதாரண லாட்ஜில், மணிஷ் லாட்ஜில் ரூம். காலையில் அஞ்சரை மணிக்கு அந்த ரூம் கதவை திறந்து என் மேலே தண்ணி ஊற்றிட்டுருப்பார். உதய் எந்திரி எந்திரி கிளம்பலாம் ஷூட்டிங்குன்னு. மனுஷன் தூங்கவே மாட்டாருங்க. ராத்திரியெல்லாம் அந்த படப்பிடிப்பு முடிச்சுட்டு இவ்வளவு இன்ட்ரெஸ்டாக வந்து எங்களையும் அசிஸ்டண்ட்டுகளெல்லாம் எழுப்பி கூப்பிட்டு போயிடுவார். பார்த்தா எனக்கு அப்படியே கண்ணு செக்க செவேன்னு இருக்கும் அவர் கண்ணு. ஐயோ எங்கள் சின்ன கவுண்டர் கண்ணு வெள்ளை வெள்ளையர்னு இருக்கணுமே, சாந்தா சொரூபியாக இருக்கணுமே. நான் என்ன பண்ணுவேன், இந்த தலையை முடி இப்படி கட்டிட்டு படுக்க வச்சிருவேன். நீங்கள் நல்லா தூங்குங்க, நான் சொல்கிறப்ப எந்திரிச்சா போதுன்னு. அவர் ஒரு குழந்த மாதிரி அப்படியே தென்னை ஓலையை அப்படியே விரித்து படுத்து, தென்னை ஓலையிலேயே கீழே தலைமேட்டில் ஒரு ஒரு ஓலையை போட்டு அப்படியே படுத்து தூங்கிடுவார். ஒரு பத்தரை மணிக்கு எழுப்புவேன். அப்படியே சப்பியாக இருக்கும், கண் வெள்ளையன்னு இருக்கும். நான் இப்படி துண்டு கட்டினதுனால அந்த முடி மடங்கி இருக்கும். அப்படி வந்து நின்று இப்படி பார்க்க சொல்லுவேன். அவ்வளோதான், இவ்வளோதானாடா, இதுக்கா என்னை போட்டு இந்த வாட்டு வாட்டுனே பாரு.
Vivaha, the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.